அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
பிரம்மஸ்ரீ ஐயா சத்குரு நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் இந்த அழகிய கிராமத்தில் அமைந்திருக்கும் கடத்தூர் எனும் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஆசிரமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் எனது பணிவான ஆத்ம நமஸ்காரத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆத்மா வணக்கம்.
விசுவ வசு ஆண்டு ஆனி மாதம் குரு பூர்ணிமா இந்த சிறப்பான ஒரு நன்னாளில் இங்கே நம்ம எல்லாம் கூடியிருக்கோம். இது ஒரு சாதாரண நாள் இல்லை, நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு நாள் இது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய குருவை நாம் சிறப்பிக்கிற ஒரு அற்புதமான ஒரு நாள். நம்மளுடைய வேண்டுதலையாக இருக்கட்டும், இல்லது நன்றி கடனாக இருக்கட்டும், நம்ம கற்றுக்கிட்ட பாடத்துக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்ட இந்த உலக விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம கற்றுக்கிட்ட ஞானமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்கிற ஒரு நாள் இது. எல்லாத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ குருமார்கள் வந்திருக்கலாம். அதாவது வந்து நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம கடைசி வரைக்குமே நமக்கு ஒரு குரு வழி நடத்திக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா மனித சமூகம் அப்படி தான் கட்டமைக்கப்பட்டு இருக்குது. நான் இந்த வயசில் நான் அறிவை முழுமை அடைஞ்சிட்டேன் அறிவில் அப்படின்னு சொல்லி யாராலையுமே சொல்ல முடியாது. 80 வயது ஆனாலும் சரி, 79 வயசில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்பார். அப்போ அந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிருப்பார்னா ஏதோ ஒரு மனிதன் முகமாக தெரிஞ்சிருப்பார். அப்போ அதுக்காகத்தான் இந்த ஒரு நன்றி காணிக்கையாக நன்றி உணர்வோடு இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நாம் வருடம் வருடம் நடத்திக்கிட்டு வர்றோம். நாம் இந்த ஆசிரமத்தில் நடக்கிறது 2ஆம் ஆண்டு. போன ஆண்டு இவ்வளோ விமர்சையாக நடக்கலை. போன ஆண்டு இதை பற்றின ஒரு பெரிய ஒரு புரிதல் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, புரிதல் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்குண்டான சூழ்நிலை உருவாகலை, சூழ்நிலை அமையலை. ஆனால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மனம் திருப்தி அடைகிற அளவுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் தான் இந்த தமிழ் ஆண்டையும் நான் வந்து நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா ஒரு 10 வருஷம் கழித்து நம்ம இந்த வீடியோவை போட்டு பார்த்தாலும் இந்த ஆண்டு நம்ம பேசியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு அடையாளமாக இந்த விசுவ வசு வாயிலே நுழைய மாட்டேங்குது.
நமக்கு எல்லாம் இந்த இங்கிலீஷ் வருஷங்களையே பேசி பேசி, இங்கிலீஷ் மாதத்தையே பேசி பேசி தமிழ் ஆண்டே மறந்து போச்சு நமக்கு. அது ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு சோதனை நம்ம தமிழ் சமூகத்துக்கு வந்த ஒரு மிகப்பெரிய சோதனை இது. தமிழ் ஆண்டை எல்லாரும் நினைவு வச்சுக்கணும், நினைவு வச்சு சொல்லணும் இதை. அப்போ தான் நம்மெல்லாம் வந்து இந்த மண்ணில் இருந்து இருக்கிறோன்றதுக்கு ஒரு நினைவு. அதுக்காக இது ஒரு மொழி உணர்வோ மொழி வெறியோ இல்லை. எந்த மண்ணில் இருக்கிறோமோ அந்த மண்ணுக்கு நாம் ஒரு நன்றியோடு இருக்கிறோம், அந்த மொழிக்கு நம்ம நன்றியோடு இருக்கிறோம் அன்றதுக்கு ஒரு உதாரணம் இதெல்லாம் வந்து. அப்போ இந்த குருவை வந்து ஏன் நம்ம இந்த அளவுக்கு வந்து போற்றுறோம் புகழ்கிறோம் அப்படின்னா, இந்த மண்ணில் தான் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே வருது பரம்பரை பரம்பரையாக. அது
இப்போ அடுத்த இதில் செய்யலையா? அடுத்த பிரதேசத்தில் செய்யலீங்களா அந்த மாதிரி குருமா?
இல்லை, நான் இந்த மண்ணிலைன்னா இந்த தமிழ் மண்ணில் இல்லை, இந்திய மண்ணில்.
ஆ சரி.
நான் மொத்த இந்தியாவும் சொல்கிறேன். நான் மொத்த இந்திய மண்ணில் இந்த குருவுக்கான ஒரு மரியாதை இந்த இந்திய மண்ணில் தான் கொடுக்கப்படுது.
ஆ சரி.
அது பௌத்தமாகட்டும் சமணமாகட்டும், அதெல்லாம் இந்திய மண்ணை சேர்ந்த ஒரு மதங்கள் தான். அதெல்லாம் வேறு நாட்டை சேர்ந்த மதங்கள் கிடையாது. எல்லாம் மொத்தத்துக்கு சேர்ந்து இந்திய மண்ணில் உருவான ஒரு பாரம்பரியம் இது. இந்திய மண்ணில் உருவான பாரம்பரியத்தில் இந்த குரு பூர்ணிமாவை நம்ம சிறப்பாக நம்ம வந்து குருவை நம்ம வணங்கிக்கிட்டே வர்றோம். மாதா பிதா குரு தெய்வம். அப்போ மாதா பிதா குரு மட்டும்தான் நமக்கு தெரிவார், தெய்வம் தெரியாது நமக்கு. தெய்வம் எப்படி இருக்குன்னே தெரியாது. அப்போ இந்த தெய்வத்தை வந்து உணர்த்துற ஒரு தன்மை யாருக்கு இருக்குது அப்படின்னா அது குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன் குருவுக்கு மட்டுமே இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னா, எல்லா விஷயத்துலேயும் ஒரு குரு இருப்பார், எல்லா தொழில்கள்லையும் ஒரு குரு இருப்பார். ஒரு கார்பெண்டருக்கு ஒரு குரு இருப்பார், ஒரு டெய்லர் வேலைக்கு ஒரு குரு இருப்பார். இப்படி பார்த்தீங்கன்னா பல தொழில்கள் இருக்குது நம்ம நாட்டில். ஒன்று ரெண்டு இல்லை, பல தொழில்கள் இருக்குது. பல தொழில்களுக்கும் பல குருமார்கள் இருப்பாங்க. இது வந்து தெருவுக்கு 4 குரு கூட இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டெய்லர் இருக்காருன்னா 4 டெய்லர் கடை இருக்கும். அந்த 4 டெய்லர் கடைக்கு 4 குரு இருப்பாங்க அவருக்கு. ஒரு கார்பெண்டர் இருக்காருன்னா 4 கார்பெண்டர் இருப்பாங்க அந்த தெருவில். அந்த தெருவில் அந்த 4 கார்பெண்டருக்கு 4 குரு இருப்பாங்க. ஆனால் குரு அப்படின்னா பொதுவான இந்த ஆன்மீக குரு அப்படின்னா ஒரு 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 ஊருக்கே ஒரு குரு இருக்கிறதே அதிசயம். மொத்த ஊருக்கே ஒரு குரு இருப்பது அதிசயம். ஏன் அப்படின்னா இந்த துறைக்குள்ளே எல்லாரும் வர முடியாது. பர்டிகுலராக இந்த குரு அப்படின்ற துறைக்குள்ளே எல்லாரும் வர முடியாது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை வேண்டும், அதுக்கு புண்ணியம் வேண்டும். புண்ணிய செயல் அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்க குருவாக வர முடியும். எப்படின்னா அவங்களுடைய ஒரு குரு வர்றாரு ஒரு குலத்தில் அப்படின்னா அவருடைய 7 தலைமுறைகள், அவருக்கு பின்னால் போன 7 தலைமுறையை சேர்ந்தவங்க எந்த பாவமும் செய்யாமல் இருந்திருக்கணும். அவங்க அவங்க பாவிகளாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் ஒருத்தர் குருவாக ஆக முடியும். இது ஒரு சூட்சமான விஷயம் அது. ஆனால் இந்த விஷயத்தை யாரும் பேசுறதில்லை, ஏதோ மிகைப்படுத்தி சொல்கிறது மாதிரி இருக்கும் அப்படின்னா. ஏன்னா இதை குருமார்களே சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்களே குருவாயிட்டாங்க இல்லையா? அப்போ ஏன் சந்ததியில் வந்து 7 தலைமுறையை சேர்ந்தவன் எவனும் பாவம் இல்லை, அதனால தான் நான் குருவாக வந்தேன்னு யாரும் சொல்கிறது இல்லை. இப்போ நான் சொல்லலாம், ஏன்னா நான் நீ குருவாக ஆகலை, அதனால நான் தைரியமாக சொல்லலாம். இருக்கிற சூட்சம உண்மை இதுதான். 7 தலைமுறை சேர்ந்தவங்க எந்த பாவமும் செய்யாமல் வந்தால் தான் 7வது தலைமுறையாக ஒரு குரு உருவாவார். அதுக்கு தான் பாவம் செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் வந்து இதை விதைக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, நீங்கள் செஞ்சீங்க பாவம் பண்ணிட்டு போயிடுவீங்க நீங்கள். ஆனால் இந்த பாவத்தை யார் அனுபவிக்கிறது? உங்களுடைய சந்ததிகள் அனுபவிக்கும். உங்களுடைய சந்ததிகள் அனுபவித்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கடவுள் அப்படின்ற ஒரு விஷயமே பக்கத்திலே நெருங்க முடியாமல் போயிடும். அப்போ அந்த மாதிரியான ஒரு குருட்டு சூழ்நிலையை நீங்கள் உங்களுடைய சந்ததிக்கு உருவாக்காமல் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி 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 பாவம் செய்யாதிரு மனமே, கோபம் கொண்டே உன்னை யமன் கொண்டோடி போவான்னு சொல்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் சொல்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து எதுக்கு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே வர்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களை யார் சொல்கிறாங்க, முன்னெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை பரிபூர்ணமாக இந்த வாழ்க்கையுடைய தகுதியை உணரப்பெற்ற ஒரு மகான் தான் இந்த மாதிரியான விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. பாவம் பண்ணாதீங்க, நான் அனுபவிக்கிற மாதிரி நீங்களும் அனுபவிக்கணும். அப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியாட்டி இன்னும் பல அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு போகும்போது, இல்லை உங்கள் சந்ததிகளாவது அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது இந்த விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம், விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் உணர்த்துகிற வகையில் தான் இந்த குரு பூர்ணிமாவை நம்ம வந்து சிறப்பாக நம்ம கொண்டாடிட்டு வர்றோம். அவை ஒரு அழகாக ஒரு விஷயம் சொல்லுது. அசபை அறிந்துள்ளே அலலல நோக்கில் இசையாது மண்ணில் பிறப்பு அப்படிங்குது. அசபை அறிந்து உள்ளே அலலல நோக்கில் இசையாது மண்ணில் பிறப்பு அப்படின்னு சொல்லி அவை சொல்லுது. இது என்ன அசபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசபை தான் இது ஒரு தத்துவம். இது தத்துவம் மட்டும் இல்லை, இது ஒரு உருவம் இல்லாத ஒரு மந்திரம். இது அதாவது மொழியே கிடையாது இதுக்கு. இந்த அசபைன்ற வார்த்தைக்கு மொழியே கிடையாது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய தத்துவம். இந்த தத்துவத்தை யார் உணர்கிறார்களோ அவர்களுக்கு ஞானம் கிட்டும். அவங்களுக்கு ஞானம் கிட்டுறது மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மம் இன்னொன்று வராது, பிறப்புன்றதே ஒன்று வராது அப்படின்னு சொல்லி தான் இந்த விஷயத்தை அவை சொல்லுது. அதே அவை நம்மளுடைய அகவல்ல, ஔவையார் அகவல்ல ஒரு அதே விஷயத்தை சொல்லுது. இதே விஷயத்தை இந்த அசபை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லுது. மூலாதாரத்தில் மூட்டெழு கடலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அப்புறம் முன்னாடி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டலும் மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூட்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அப்படிங்குது. இப்போ முன்னாடி ஒரு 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 வார்த்தை சொல்லிச்சு இல்லையா, அசபை அறிந்து உள்ளே அடநில நோக்கியில் அப்படின்னு. அதே விஷயத்தை தான் இந்த அகவல்லையும் வைக்கிது. குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூட்டிய கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தேன்னு சொல்லி இந்த 4 வார்த்தையை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். அப்போ இங்கேயும் இந்த அசபைன்ற வார்த்தையை அது சொல்லுது. அப்போ அதுக்கப்புறம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மூலாதாரத்தில் மூட்டின கனலை காலால் எழுப்புற கருத்தை யார் சொல்லி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருத்தை சொல்லி கொடுக்கறதே குரு தான் சொல்லி கொடுக்க முடியும். அப்போ இந்த மூலாதாரத்தில் மூட்டின கனலை இந்த கால் அப்படின்னா காலால் எழுப்பும் கருத்தறிவித்தன, கால் என்பது காற்று, மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்று முகமாகத்தான் அது எழுப்ப முடியும். அதாவது நம்ம ஒரு ஐயா ஒரு உபதேசம் கொடுக்குறாங்க, ஐயா ஒரு சுவாச பயிற்சி கொடுக்குறாங்க, அந்த சுவாச பயிற்சியை தான் சொல்லுது, ஆரம்ப பேசிக் இது. அப்போ இந்த அடிப்படையான இந்த விஷயத்தை அவர் கொடுக்கறதுக்கு முன்னாலே இந்த அசபையை பற்றி அவர் தெரிஞ்சிருக்கணும். இந்த அசபைன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு விளக்கம் சொல்கிறது ரொம்ப கடினம். அப்படியே சொன்னாலும் புரிந்து கொள்வது அதை விட கடினம். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனோம்னா, இந்த அசபை அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப எளிமையாக சொன்ன ஒரு மாபெரும் கடவுள் ஒன்று நம்ம மண்ணில் உண்டு. அது யாருன்னா அதுதான் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்றார். யார்கிட்ட? அருணகிரிநாதருக்கு சொல்கிறார். அருணகிரிநாதர் கோபுரத்தில் ஏறி தற்கொலை பண்ணுறதுக்காக அவர் மேலேருந்து குதிக்கும் போது முருகப்பெருமான் ரெண்டு கையில் தாங்கி அவர் அழகாக காப்பாற்றி விட்டுறாரு. விட்டுட்டு கிளம்பும் போது, எப்பா சாமி நீ என்னப்பா, நான் செத்தாலும் செத்துருப்பேன், நீ பாட்டுக்கு என்னை காப்பாற்றி விட்டு போகிற, இப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லிட்டு போ, எனக்கு ஒரு வழி காட்டிட்டு போ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறார், இந்த அசபையை உள்ளடக்கி சும்மா இரு அப்படின்றார். இந்த சும்மா இரு தான் அசபை. அப்போ இந்த சும்மா இரு அப்படின்னு அந்த முருகப்பெருமான் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த சும்மா இரு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அவர் பொருள் கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருஷம் ஆகிப்போச்சு. ஒரே ஒரு வார்த்தை, ஒற்றை சொல், ஒரே அடி அடித்தார், சும்மா இருண்டு போயிட்டார். நம்மளெல்லாம் யாராவது நம்ம பெரியவங்க சும்மா இருன்னா போர்வையை பற்றி படுத்து தூங்கிடுவோம். பா தொல்லையே விட்டுதுறாப்பா, நிம்மதியாக போச்சுடா, அப்பா நம்மளை பார்த்து சும்மா இருறா சும்மா இருறான்னு சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம பாட்டுக்கு அப்படி சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம். அது கூட சும்மா இருக்கிறது இல்லை. சும்மா இருக்கிறது அப்படின்னு என்ன அப்படின்னா, இந்த அசபை அப்படின்றது என்ன, அது சும்மா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து மனசை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகுறது.
மனசை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குவது. அப்படி மனசை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு முன்னாடி அந்த குருவாகப்பட்டவர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சிருப்பார். அவர் வேணும்னா அந்த மனசை இயக்குவார், வேணான்னா சும்மா நிப்பாட்டிடுவார். ஏன் அந்த மனசை சும்மா நிப்பாட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனசை சும்மா நிப்பாட்டுறதுல தான் அனைத்து சூட்சமங்களுமே அடங்கியிருக்குது. இது விளையாட்டான விஷயம் இல்லை. அதாவது வந்து இதை ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், ஈஸியாக கேட்டுட்டு போயிடலாம், காதில் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தா இதற்குள்ள நிகழக்கூடிய மாபெரும் அதிசயமும் அற்புதமும் ஏராளம். நீங்கள் உங்களுடைய மனசை ஒரு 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 10 வினாடி, 10 நிமிஷம் கூட தேவையில்லை, 10 வினாடி அப்படி சும்மா ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு ஜென்ம பாவம் காலியாகிடும். ஒரு ஜென்ம பாவம் காலியாகிடும். இன்னொரு 10 செகண்ட் சும்மா நிப்பாட்டி இன்னொரு நாளைக்கு நிப்பாட்டிங்கன்னா உங்கள் அப்பாவுடைய பாவம் காலியாகிடும். அவ்வளோ ஆற்றல் பெற்றது இந்த சும்மா நிப்பாட்டி வைக்கிறது.
எந்த உணர்வுகளுமே இல்லாம மனசை எந்த சிந்தனையும் இல்லாம
ஆமாம், அதுக்கு பேர் தான் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறது செத்து போகிறது மாதிரி. அது செத்தாரை போல திரியின்னு நம்ம வள்ளலார் சொல்லுவார். இதெல்லாம் அசபையை சேர்ந்தது, அசபை வகையை சேர்ந்தது.
சுவாசம் கூட நமக்கு நினைவுல இல்லாம.
எதுவுமே இருக்கக்கூடாது. சுவாசம் ஓடாது. சுவாசம் வந்து அந்த நேரத்தில் ஓடாது, அது சுழுமுனைக்கு போயிடும். ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை அது, அவ்வளோ ஈஸி இல்லை இது. இதை வந்து எப்படி நம்ம வந்து இதை உள்வாங்கிறது, எடுத்துக்கிறது அப்படின்னா குருவின் முகமாகத்தான் இதை எடுக்க முடியும். நம்ம இது சும்மா ஏதோ ஆன்லைனில் கிளாஸ் நடத்துகிறேன்னு சொல்லி கதை விட்டுட்டு இருப்பானுங்க. அவன் கதை விட்றவனும் ஏமாற்றுக்காரன். கதை அதை வாங்கி கற்றுக்கிட்டு அதை செய்கிறான் பாருங்க. அவன் அதை விட அவனை என்னன்னே சொல்கிறதுன்னு புரியாது நமக்கு. ஏன்னா ஒரு யோகா பயிற்சியை வந்து ஒரு ஆன்லைனில் வாங்கி கற்றுக்கிட்டு அதை செய்கிறது மாதிரியான ஒரு அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு வந்து குரு சீட பரம்பரைன்னு ஒன்று உருவாக்குனாங்க, குரு சிஷ்ய பாவனைன்னு ஒன்று உருவாக்குனாங்க? எதுவுமே இல்லாமல் நீ உட்காந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டே இதை கற்றுக்கிட்டு நீ வீட்டிலே உட்காந்து செஞ்சுக்கிட்டு கடைசியில் வீணாக போகிறது தான் கடைசியில் நடக்கும் அது. ஆனால் இது அப்படி இல்லை.
இந்த
இது வந்து குருவின் முகமாகத்தான் இதை வந்து நம்ம வந்து வாங்கிக்கணும். இதை ஒன்று குரு நமக்கு உபதேசம் கொடுக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் ஆகுறதுக்கு தான் கொடுக்குறாரு. நம்மளை பணக்காரன் ஆகிறதுக்கோ, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கோ, இல்லை பெரிய தொழிலதிபர் ஆகிறதுக்கோ நமக்கு உபதேசம் கொடுக்கல அவர். நல்லா தெரிஞ்சுக்கணும் இது. அப்போ இந்த மாதிரி உபதேசம் கொடுத்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குறதுக்கு தான் கொடுக்குறது. அப்படி ஒன்றுமில்லாமல் ஆக்குனா தான் பாவமே அழியும். ஒன்றுமில்லாமல் ஆகும்போது தான் உங்கள் பாவங்கள் தொலையுது. அப்போ இந்த ஒன்றுமற்ற தன்மை, ஒன்றுமில்லாமல் போவது, இதில் தான் வந்து பாவங்கள் நமக்கு வந்து முழுக்க முழுக்க போகுது. இது வாய்க்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன் வந்து இந்த யோகா பாதைக்குள்ளே வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஏன்னா அவனுடைய அப்பா, அவனுடைய தாத்தா, அவனுடைய பாட்டன் பூட்டன் எல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு பாவிகள் இல்லாத பரம்பரையாக இருக்கணும். அது பாவ பரம்பரையாக இருக்கக்கூடாது. பாவ பரம்பரையாக இருந்தால் இவனுக்கு வந்து அந்த யோகம் இருந்தால் கூட அது அது தட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அது தட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தே மோசமான ஆளுங்க, எங்கள் அப்பா மோசமான ஆளுங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, நான் இதில் ஏங்க வரணும்னு அப்படியும் விடக்கூடாது. முயற்சி தான். இந்த ஜென்மத்தில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சியின் பின்னால் வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு இதில் வந்து நன்மை அடையும். இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் இன்றைக்கி செஞ்சுட்டு போகிறத நாமளே வந்து அனுபவிக்க முடியும். இதை எப்படின்னா, நம்மளுடைய பேரனாக நாம் பிறக்க முடியும். நம்ம பேரன்றது வேறு யாரும் இல்லை, நம்ம தான் அது. நம்ம வந்து நம்ம வேறு யாரும் இல்லை, நம்ம தாத்தா தான். நம்ம தாத்தாவுடைய தொடர்ச்சி தான் நாம். நம்ம அப்பாவுடைய அடுத்த நிலை நம்ம. இப்படி வரும்போது பாவங்களை நம்ம வந்து குறைச்சி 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 வரும்போது இந்த ஜென்மத்தில் நமக்கு அது கிடைக்காட்டியும் கூட அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது, இல்லை அதுக்கு அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது நமக்கு அந்த வாய்ப்பு ஈஸியாக வந்து உருவாகுது. அப்போ அதுக்காகத்தான் இந்த அசபை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குரு வந்து நமக்கு போதிக்கிறார். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமமே தவிர, எதுக்காக நம்ம இந்த சூட்சமத்தை இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான குரு பூர்ணிமா நாள் இது. இந்த குரு பூர்ணிமா நாளில் நம்ம குருவுக்கு காட்டுற மிகப்பெரிய நன்றியே வந்து என்னென்னா, மாலை போடுறது இல்லை அவருக்கு வந்து தட்சணை கொடுக்குறது, அதெல்லாம் அப்பாற்பட்டது அது. ஆனால் அவர் கொடுக்குற பாடத்தை நாம் வந்து வாங்கி அதை ஒழுங்காக பரிபூர்ணமாக நம்ம அதில் பயணம் பண்ணும்போது தான் அவருக்கான ஒரு காணிக்கையை நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு குரு எப்போ சந்தோஷப்படுறாரு அப்படின்னா, தனக்கு ஒரு சீடன் உருவாகிட்டான்னா அப்போ தான் அந்த குரு வந்து மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா பல துறைகளில் கூட அந்த மாதிரியான சீடர்களெல்லாம் உருவாக்குறாங்க. மற்ற மற்ற துறைகள்லாம் தனக்கான சீடர்களை பல சீடர்களை உருவாக்கிடலாம். எந்த ஒரு தொழிலில் ஒரு தொழில் செய்கிறாங்க, அந்த தொழிலில் அடுத்தடுத்த சீடர்களை உருவாக்கிடலாம். ஆனால் இந்த யோக பாதையில் இந்த மாதிரியான ஆன்மீக விஷயத்தில் ஒரு சீடனை உருவாக்குறது கொஞ்சம் கடினம்.
ஏன் இந்த பாடம் வாங்குறவங்க வந்து நான் சரியான நிலையில போறாங்க இருக்காங்க அப்படிங்கிறத உணரணும்னா, குடும்ப கடமைகளை இது நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செஞ்சுட்டு அதில் பற்று இல்லாமல் சுயநலம் இல்லாமல் எனக்கு எனக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த உடல் மேலே உயிர் மேலே எல்லாம் பற்று இல்லாமல் நம்மளோட கடமைகளை மட்டும் நம்ம
இல்லை, அதான் வர்றேன், அதில் தான் வர்றேன் நான். அதுதான்மா, அதைத்தான் இப்போ நான் சொல்லிட்டு வர்றேன் நான்.
அதுதாங்க அந்த நிலை.
அதைத்தான் நான் உச்சநிலை ஆன்மீகத்தை நான் பேசிட்டு வர்றேன் உங்களுக்கு. இந்த உச்சநிலை ஆன்மீகத்தை நீங்கள் உள்வாங்கிட்டீங்கனாலே இதுலேருந்தெல்லாம் நீங்கள் படிப்படியாக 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 வெளியேறிடலாம். நீங்கள் நம்மளை எது தடுக்குது, நம்மளை சும்மா இருக்க விடாமல் எது தடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அகங்காரம், நம்மளுடைய காமம், இந்த ரெண்டும் தான் நம்மளை வந்து இந்த மாதிரி ஆன்மீகத்துக்குள்ளே போக விடாமல் நம்மளை தடுக்குது. இன்னும் வந்து சுருக்கமாக சொல்கிறாங்க பல ஞானிகள். ஒரு ஞானி ரெண்டு ஞானி இல்லை. நீங்கள் சித்தர் பாடல்களை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு எதிரியாக இருக்கிறதே காமம் தான் சொல்கிறாங்க. அது உண்மைதான். அது உண்மைதான். அது ஏன்னா அதுதான் நம்மளை வந்து அந்த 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 காமம் தான் நம்மளை வந்து இந்த மாதிரியான ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்மளை தள்ளி நம்மளை முழுமையாக வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ளவே போக விடாமல் நம்மளை வந்து பிரித்து வச்சிருக்குது. அதுக்காக இது வந்து குடும்பம் தேவையில்லை அப்படின்லாம் கிடையாது. குடும்பத்துக்குள்ளே இருந்து அளவோட காமத்தை கையாளணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
முறையான வாழ்க்கை.
முறையான வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது அப்போ எங்கள் ஆசா பாசங்களுக்கு அதிகமாக மதிப்பு கொடுக்காத போது நீங்கள் இறைவனை போய் அடையிறதுக்கு, நம்ம இறைவனை அடையிறது என்ன ஒன்றுமே கிடையாது. இறைவன்றது வெளியில் எதுவுமே கிடையாது, எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த இறைவனை வந்து அடையிறதுன்னா அதுக்குண்டான ஒரு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா இந்த சும்மா இருக்கிறது. நீங்கள் கொஞ்ச நேரம் உங்கள் மனசை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்கன்னா இறைவனை சேர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த பதிவுலாம் வந்து இதுதான் புண்ணிய பதிவுன்னு சொல்கிறது. இந்த சும்மா இருக்கிறத தான் புண்ணிய பதிவுன்னு சொல்கிறது. இந்த பாவம் புண்ணியம் சொல்கிறாங்க. பாவம் புண்ணியம் கிடையாது. நல்வினை தீவினை புண்ணியம். நல்வினை தீவினை அப்படின்றது என்னென்னா, நம்ம எந்த மாதிரியான செயல் செஞ்சாலும் அது பூராமே வந்து கிரகத்தில் போய் பதியுது. நீங்கள் கெட்டது செஞ்சாலும் சரி, இல்லை நல்லது செஞ்சாலும் சரி, 10 பேருக்கு சோறு போட்டால் கூட சரி, அது ஒரு செயல் தான். அது அன்னதானம் பண்ணுறது தான் மிகப்பெரிய தானம்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்வினையில் தான் போய் சேருது. அது புண்ணிய செயலுக்கு, புண்ணியத்துக்கு வழிகாட்டாது. புண்ணியம் என்பது என்ன அப்படின்னா சும்மா இருக்கிறது மட்டும்தான். அதை தான் அவை சொல்லுது. அதே அவை சொல்லுது, தானமும் தவமும் நயத்தல் அரிது அப்படின்னு கடைசியாக சொல்லுது. அரிது அரிது மனிதராய் பிறத்தல் அரிதுன்னு ஒரு பாடல் வருது இல்லையா? அதில் இடையில ஒரு வார்த்தை வந்து எடிட் பண்ணிடணும். அதை அது ஏன்னா அது பிரச்சனைக்குரிய ஒரு வார்த்தை ஆகி போச்சு. ஒருத்தன் சொல்லி அது ஏட உடம்பை சொல்லி ஏட உடம்பு ஆகி போச்சு. அதனால் அதை விட்டுருவோம். அதை அந்த பாடலில் அது கடைசியாக என்ன சொல்லுதுன்னா, தானமும் தவமும் யாருக்கு வாய்க்குதோ அவங்க இறைவனடி சேர்றதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. அப்போ தானம் தவம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற பொருளை உங்கள்கிட்ட கொடுக்கறது இல்லை, நான் ஒன்றுமே இல்லாமல் ஆகுறது தான் தானம். நான் இறைவனுக்கு முழுமையாக என்னை அர்ப்பணித்து விட்டேன் அப்படிங்கிறது தான் தானம்.
உயிர் பொருள் உயிர் பொருள் எல்லாத்தையும்
அப்போ அந்த நிலை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தவம் வந்துடும் உங்களுக்கு. தவம்ன்றது என்ன அப்படின்னா சும்மா ஆயிடுறது தான் தவம். தியானம்னு சொல்கிறோம் இல்லையா, தியானம் வாய்க்குது, இருங்கம்மா, தியானம் வாய்க்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, தியானம் வாய்க்குது அப்படின்னாலே சும்மா இருக்கிறது தான் தியானம். தவம் வாய்க்குது அப்படின்னாலே சும்மா இருக்கிறது தான் தவம்.
தன்னையே மறந்து
அப்போ இந்த நிலைக்கு நீங்கள் போகணும்னா தானம் வரணும் உங்களுக்குள்ள. தானம் அப்படின்றது என்னென்னா எல்லாத்துலேருந்து பற்றற்று ஒன்றும் இல்லாமல் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, இதில் ஒன்று இதில் ஒன்று இல்லை ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே மாயை தான். உண்மையான, அதாவது உண்மை பொருளை நோக்கி நான் பயணம் பண்ணுறேன். இது மாதிரியான கண்ணுக்கு வெளியில் தெரிகிற தோற்றம் உள்ள பொருள்களை நம்பி நான் வந்து என் வாழ்வை நான் இழக்க மாட்டேன். உண்மை பொருள் ஒன்று இருக்குது, உள்ளுக்குள்ளவே இருக்குது. அந்த பொருளை நம்பி அந்த பொருளை நோக்கி நாம் பயணம் பண்ணும்போது இந்த அதைத்தான் தானம்னு சொல்கிறது. அந்த தானம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தவம் நமக்கு வாய்ச்சிரும்.
அப்போ நான் என்னையே
அப்போ அந்த தவம் வாய்க்கும் போது தான் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகி முற்றிலும் புண்ணிய செயலுக்கு போவீங்க. அந்த புண்ணிய செயல் தான் உங்களை கடைசி வரைக்கும் இந்த ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மம் இல்லை, அடுத்தடுத்த எத்தனை ஜென்மங்களுக்கு நீங்கள் போனாலும் இந்த புண்ணிய ஜென்மம் புண்ணிய பலன் உங்களை காக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து சராசரி மனிதர்கள் ஒரு வேளை இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான மறுபிறப்புன்றது உடனே வந்துடும். இந்த புண்ணியத்தை உருவாக்குனவங்களுக்கு மட்டும் உடனே வராது. ஏன் அப்படி வராது அப்படின்னா, அவங்க இந்த சும்மா இருக்கிற தன்மை இருக்கு இல்லையா, தவத்துக்குள்ள பல அரிய நிகழ்வுகள் நிகழும். பல அரிய நிகழ்வுகள் மற்றவங்கள, அதாவது வெளியில் நீங்கள் பார்த்த காட்சிகள் விட உள்ளுக்குள்ளே பார்க்குற காட்சிகளுக்கும் வெளியில் பார்க்குற காட்சிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. ஒரு சத்தம் கேட்குறீங்கன்னா கூட அந்த சத்தத்தை நீங்கள் வெளியில் கேட்டே இருக்க முடியாது. வெளியில் அந்த மாதிரி ஓசையை நீங்கள் கேட்டே இருக்க முடியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு ஓசையை கேட்கும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு காட்சி தெரியும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செத்ததுக்கு அப்புறமும் தெரியும். சாதாரணமாக எல்லாத்துக்கும் தெரியும், செத்ததுக்கு அப்புறமும் தெரியும். உயிரோடு இருக்கும்போதே இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வெளியே செத்து போனதுக்கப்புறமும் நீங்கள் டக்குன்னு அங்கே போய் நீங்கள் இன்னொரு உடல் எடுக்க மாட்டீங்க. அப்போ அங்கே இருப்பீங்க, மேலே இருப்பீங்க. எங்கே? பரத்தில் இருக்கிறீங்க. பரத்தில் பல ஆண்டுகள் கூட இருக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ பரத்தில் இருந்துட்டு திருப்பி நீங்கள் வந்து ஒரு வினையின் காரணமாக, ஒரு சிறிய வினையின் காரணமாக திருப்பி நம்ம இங்கே பிறப்பு எடுத்தாலும் அந்த பரத்துடைய அனுபவமும் இங்கே வந்துடும் உங்களுக்கு. பர அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அனுபவம் உங்களுக்கு இந்த பிறவியில் உங்களுக்கு கிடைக்கும், வாங்கிக்கும். அது
அந்த புண்ணிய பலனோட
சாதாரண செத்தவங்களுக்கு வராது.
சாதாரண ஏன்னா அவனுக்கு அனுபவமே இல்லையே.
மறுபடியும் மறுபடியும் பிறந்துட்டு தான் இருப்பாங்க.
அவனுக்கு அனுபவம் இல்லை. சாவான் பொறப்பான் சாவான் பொறப்பான் சாவான், அவனுக்கு அனுபவம் இல்லை.
அதே தான், மேலே போக முடியாது.
மேலே போன அனுபவம் இல்லை. அவன் மேலே போகிறதுக்கு முன்னாடி அடித்து துரத்தி விட்றோம், போடா நீ மறுபடியும் கீழே அப்படின்னு.
இன்னும் அப்படி
அப்போ அவன் அங்கே வாழ்ந்த அந்த வாழ்ந்த அவனுக்கு அந்த அனுபவம் அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ கிடைக்காத போது அவன் பிறவி எடுத்தாலும் அவனுக்கு அது கிடைக்காது. அப்போ இந்த மாதிரியான பாதையில் இருந்துட்டு நம்ம அங்கே மேலே போய் பல ஆண்டுகள் வாழ்ந்து விட்டு திருப்பி இந்த மண்ணுக்கு வரும்போது அந்த அனுபவம் நம்ம கூடவே சேர்ந்து வந்துடும். அதனால தான் இந்த ஞான பாதைன்றது வந்து ஈஸியாகவும் உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது மறுபடியும் உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பார், நீங்களே குருவாகவும் மாறுவீங்க. அதுக்காகத்தான் இவ்வளவு நம்ம வந்து திருப்பி திருப்பி இந்த மனித சமூகத்துக்கு எதுக்காக இவ்வளோ குரு வந்தாங்க?
மனித சமூகத்துக்காக தானே வந்தாங்க, வேறு யாருக்காகவும் வரலையே.
அதான் 6 மடங்கு வரணுங்க.
சிங்கத்துக்கு வந்தாங்களா, புலிக்கு வந்தாங்களா, நரிக்கு வந்தாங்களா, நாய்க்கு வந்தாங்களா?
எதுக்குமே வர கிடையாது.
எல்லாருக்கும் எல்லாமே மனித சமூகத்துக்காக தான் மகான்கள் தோன்றி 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 மறைகிறாங்க. எதுக்காகன்னா மனிதனுடைய அறிவு எப்படிப்பட்டதுன்னா அடிப்படையில் விலங்கின் சாயலோடு தான் இருக்கிறது. அப்போ இந்த விலங்கின் சாயலோடு இருக்கக்கூடிய மனிதன் அவனுக்குள்ள இறைத்தன்மையும் உண்டு. இந்த இறைத்தன்மையை அவனுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையை தூண்டி விடணும், அதை மேலும் மேலும் வளர்க்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான மகான்கள் வந்து திருப்பி திருப்பி நமக்கு வந்து இந்த மண்ணில் ஊடாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் மனித உருவிலேயே கடவுளை செஞ்சு வச்சு நமக்கு வந்து நம்ம வழிபடவும் வச்சுருக்கிறாங்க. மற்ற மதத்துக்காரங்களாம் அவனை கொண்டு கிண்டல் பண்ணுவாங்க நம்மளை, என்ன ஒரு மனுஷனுடைய சிலையை செஞ்சு வச்சுட்டு கடவுள்னு சொல்லி கும்பிட்றாங்களே அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் நம்ம இதே பதில் தான் சொல்ல போகிறோம். நம்ம என்னென்னா மனித உருவில மட்டும்தான் நீங்கள் இறைவனை உணர முடியும். மனுஷன் இல்லைன்னா கடவுள் ஏது இங்கே? நான் இல்லைன்னா கடவுளே கிடையாது, நீங்கள் இல்லைன்னா கடவுளே இல்லை.
வேறு எந்த உருவம்
யார் சொல்கிறது கடவுள்னு சொல்லுங்கள்? நம்ம மனித இனமே அழிஞ்சு போச்சு. இப்போ கடவுளை பற்றி யார் பேசுகிறது சொல்லுங்கள்? நாய் நரி வந்து கடவுளை பேசுமா? சிங்கம் பேசுமா? புலி பேசுமா? மனுஷன் தான் பேசி ஆகணும். அப்போ மனுஷனுக்குள்ளே மட்டும்தான் இந்த ஆற்றல் உண்டு. அப்போ மனுஷனுக்குள்ள இந்த ஆற்றல் உண்டுன்றதை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த உருவ வழிபாடை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் உருவ வழிபாடு தவறு ஒன்றும் இல்லை. இது அடிப்படையில் அதிலிருந்து அப்படியே வந்து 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 அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரியான பாதையில் வந்து இது மாதிரியான உயர்ந்த விஷயங்களை நாம் உணர்ந்து கொண்டு மேலும் நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படியே நம்ம வர்றோம், ஏதோ மாதம் மாதம் ஏதோ சொற்பொழிவு கேட்குறோம் அப்படின்ட்டு போகாமல் நல்லா பாடம் பண்ணணும், நல்லா பயிற்சி பண்ணுங்க. அதே மாதிரி பற்று இல்லாமல் இருங்க, இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உறவுகளோடு அதிகமாக பந்த பாசங்களில் சிக்கி விடாதீர்கள். இதுதான் நம்ம சொல்கிறது, எல்லாருக்கும் சொல்கிறது இதுதான். அதிகமாக பந்த பாசங்களில் சிக்கி விடாதீர்கள். இயல்பாக இருங்கள், அமைதியாக இருங்கள். எந்த ஒரு வாக்குவாதமும் யார்கிட்டும் ஈடுபடாதீங்க. எது வந்தாலும் அமைதியாக இருங்க, அதுவே சரியாக போயிடும். நீங்கள் வாக்குவாதம் பண்ணி அந்த விஷயத்தை சரியாக ஆக்குறதை விட சும்மா இருந்து பாருங்கள், அது அதை விட பல மடங்கு அது சரியாகும். அது உங்களை திருப்தி அளிக்கிற வகையில் அது சரியாகும். இதுதான் இந்த பாதையில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு எல்லோரும் சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் குருநாதனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஆத்மாவதி.